இது 2025 ஜப்பான் வெஹிக்கிள். இது கஸ்டமைஸ்ட் வெஹிக்கிள். வெகனார் டைப் தான். இது கொஞ்சம் லுக்காக இருக்கும், நியூ மாடல் தானே.
புத்தம் புதிய கார்கள், பாவித்த கார்கள், ஜீப் எல்லாமே விற்பனைக்காண்டி இருக்கு.
இதெல்லாம் நாங்கள் கஸ்டமைஸ்ட் இதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செஞ்சது. 80,000 கிலோமீட்டர் ஓடி நிற்கிது. First owner vehicle. இப்படி 23 25 வேலை செய்யும். ஏசி போட்டாலும் 22 அப்படி 23 வேலை செய்யும். ஏசி போடாமல் உங்களுக்கு 25 26 வேலை செய்யும். என்ன இப்போ இலங்கையில் இருக்கிறதுலேயே வெகனார் ஐட்டம் கிட்டத்தட்ட உங்களுக்கு ரேஞ்ச் ரோவர் கணக்குக்கு இருக்கும்.
ரைட் ரைட்.
கொழும்போட்டங்கள் அப்படி ஏர்போர்ட் ஓட்டங்கள் ஓடுறாங்கெல்லாம் விரும்புறவே.
பி நம்பர் விரும்புகிற கூட இல்லை.
பி நம்பர் கூட லிமிடெட் எடிஷன். இது வந்து சன்ரூப் ஆப்ஷனும் இருக்கு இதுல. இதுவும் வெகனாரையும் விட சரியான ஸ்பேஸ் கூட.
ஓ, நல்ல ஸ்பேஸ் அதில் கூட.
ஓ, மற்ற இதில் வெஹிக்கிள் ஹோல்ட் பண்ணுறது, பார்க்கிங் எல்லாம் இந்த சிஸ்டம் இதில்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர் மத்தியில் மணிக்கூட்டு கோபுர வீதியில் அமைந்துள்ள பிடி ஓட்டோமார்ட். இங்கே பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய கார்கள், பாவித்த கார்கள், ஜீப் எல்லாமே விற்பனைக்காண்டி இருக்கு. என்னென்ன கார் வந்திருக்கு, என்ன விலை எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். இந்த பிடி ஓட்டோமார்ட் எங்கே இருக்குன்னு சரியாக சொல்லணும்டா எல்லாருக்குமே வெலிங்டன் சந்தியில் உள்ள கீல்ஸ் தெரிஞ்சிருக்கும். அந்த கீல்ஸுக்கு எதிராகவே இந்த பிடி ஓட்டோமார்ட் இருக்கு. இப்போ நாங்கள் வந்து பிடி ஓட்டோமார்ட் நினைக்கிறோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் வணக்கம். என் பேர் கபிலேந்திரன் அனுசன். இது வந்து பிடி ஓட்டோமேட்டுங்கட ஹீல்ஸுக்கு ஆப்போசிட்ல இருக்குது, யாழ்ப்பாணம் Clock Tower road கிட்ட. இப்போ பார்த்தோம்டா
இது என்ன மாடல் அண்ணா? பெகினாரில் என்ன மாடல் இது?
இது வேகனார் கஸ்டமைஸ்ட்.
கஸ்டமைஸ் என்ன? Okay okay.
ஓ, இது 2025 ஜப்பான் வெஹிக்கிள். இது கஸ்டமைஸ்ட் வெஹிக்கிள். வெகனார் டைப் தான். இது கொஞ்சம் லுக்காக இருக்கும், நியூ மாடல் தானே, எல்லாரும் விரும்பி வேணும். எல்லோவிலோட வந்தது. 1000 கிலோமீட்டருக்கு பிலோலான் இருக்கு.
ஆ, ஹைபிரிட் தான் இது.
Hybrid, original hybrid.
Full specification காட்டுங்க.
ஓ,
இன்டீரியர் பார்ப்போம். இப்போ பெகினார் கஸ்டமைஸ்ன்ற இன்டீரியர் வழங்க பார்க்க போகிறோம். சொல்லுங்க, அந்த இன்டீரியர் பற்றி சொல்லுங்க என்ன மாதிரி.
இந்தியை பற்றி சொல்ல தேவையில்லை, புதுசு தானே. இப்போ நியூ மாடலுக்கு இப்படி ப்ரௌன் கலர் இதெல்லாம் செட்டப் எல்லாம் வருது.
Okay okay.
மற்றது பெருசான்ற ஒரு மாற்றமும் இல்லை, புதுசுன்றதால எல்லாரும் விரும்பி வேணும்.
இது இப்போ ஹைபிரிட் என்றபடியா என்ன மாதிரி பெட்ரோல் எப்படி வேலை செய்யும்?
ஓ, பெட்ரோல் வந்து உங்களுக்கு இது புதுசு தானே, நார்மலாக அப்படி 23 25 வேலை செய்யும். ஏசி போட்டாலும் 22 அப்படி 23 வேலை செய்யும். ஏசி போடாமல் உங்களுக்கு 25 26 வேலை செய்யும். என்ன இப்போ இலங்கையில் இருக்கிறதுலேயே வெகனார் ஐட்டம் தான் கொஞ்சம் பெட்ரோல்.
கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் ஃபாஸ்ட் மூவிங்கே பெகினார் தான். எல்லாரும் விரும்புகிறதே பெகினார் தான்.
ஓ, பெட்ரோல் கொஞ்சம் கூட பாவிக்கும் இப்போ இதை.
ஓ, ஸ்ரீலங்காவில் கூட அதெல்லாம்.
ஓ, மற்றபடி இதில் சொல்கிற அளவுக்கு இல்லை, பார்க்குறார்கள் விரும்பி நம் வாகனத்தை.
ஓ, அந்த அல்டோட ஒப்படைக்க இதுக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குமே, ஸ்பேஸ்கள் கூட.
ஓ, நல்ல ஸ்பேஸ் இருக்கு.
மற்ற பின்னுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் கூட வசதியாக இருந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பின்வாங்கல காட்டுறேன்.
ஓ, இது கிட்டத்தட்ட என்ன ஒரு நான் ஒரு ஃபேமிலி போகக்கூடிய மாதிரி, ஒரு ஃபேமிலிக்கு ஓகே, ஒரு ஃபைவ் பீப்புள் போகலாம் நார்மலாக.
பெரிய ம்
லாங் ட்ரிப்புகளுக்கும் செட் ஆகும்.
ஓ, இது கைவிடுறபடியா பெட்ரோல் செலவு நல்ல குறைவு வேணாம்.
ஓ, ஜப்பான் தான்.
இதில் பின் சேசப்பாமா? ஓகே.
அந்த சீட் எல்லாம் இது உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
அந்த எப்படி இதுதானே மடிக்கலாம், மடித்தா நல்ல பெரிய.
முன்னுக்கும் அடிக்கலாம். உங்களுக்கு லக்கேஜ்கள் வெளிநாட்டுக்காரர் லக்கேஜ்கள் கொண்டு வரணுமென்றாலும் இது சீட் முன்னுக்கும் அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. நல்ல ஸ்பேஸ் இருக்கு.
ரைட். வேகனார் கஸ்டமைஸ் என்ன இதுன்ற விலை என்ன?
இது வந்து நியூ மாடல் வெஹிக்கிள் ஆனேன்னா 1,06,00,000.
ரைட். லீசிங்லாம் என்ன மாதிரி என்ன?
லீசிங்கன்னா இதுக்கு 70 வீதத்துக்கு மேலே போடலாம், 70 கிட்ட போடலாம்.
ரைட். அதே மாதிரி இங்கே ஆள் இது என்ன மாதிரி என்ன இது?
இது வந்து 2024, அதே விட கொஞ்சம் ஆப்ஷன் குறைவு.
ஆ
எலோவில் எல்லாம் பெறும் நார்மலாக. இப்போ சிங்ரேக்கு வரமா எலோவில்லாம் இதுக்கும் நார்மல் எங்கட பழைய மாடல் சிங்ரேக்கு 2024 பதிவு.
ஓகே ஓகே. ஆ ம்
கிட்டத்தட்ட 2 3 தான் ஆண்டு தான் வித்தியாசம்.
ஆளும் தரும். அதோட ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்கு அப்படியே.
அதில் அப்படியே இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பெகனார் இது நிற்கிது. அதை விட இன்னொன்று டொயாட்டா இது என்ன மாடல் என்ன?
இது Toyota RAIZE, இதுவும் ஜப்பான் தான், மேட் இன் ஜப்பான்.
Toyota RAIZE. இதை பற்றி ஜப்பான் என்ன? இதை பற்றி பார்ப்போமா?
இது கொஞ்சம் ஆப்ஷன் கூட.
ஆ
கிட்டத்தட்ட உங்களுக்கு ரேஞ்ச் ரோவர் கணக்குக்கு இருக்கும்.
Right right. ஆ வாங்க இனி வாங்க பார்ப்போம். டேஷ்போர்டு பாருங்க எப்படின்னு சொல்லி சும்மா பார்க்கவே.
இது வந்து ஸ்டியரிங்கோடய உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் இருக்கு.
ஆ ரைட் ரைட்டு.
மற்றது இங்கால இது நீங்கள் இப்போ ஒரு வயசான ஆட்கள் ஓடினமென்று வைங்க அவன் அவைக்கு ஏற்ற மாதிரி செட்டிங்கும் இருக்குது.
ம்
இதில் ஸ்லோவாக ஓடக்கூடிய மாதிரி.
ஆ ரைட் Right right okay.
இப்போ நாங்கள் இளம்படியங்களா கொஞ்சம் ஸ்பீட்டாக ஓட விரும்புவாங்க. இது கொஞ்சம் அந்த ஆப்ஷனும் இருக்குது.
பேசணும் மாதிரி.
இதுவும் பெகனாரையும் விட சரியான ஸ்பேஸ் கூட.
ஓ, நல்ல ஸ்பேஸ் அதில் கூட.
ஓ, மற்ற இதில் வெஹிக்கிள் ஹோல்ட் பண்ணுறது, பார்க்கிங் எல்லாம் இந்த சிஸ்டம் இதுலேயே இருக்குது.
கப் ஹோல்டர்கள் அந்த இதிலெல்லாம் கூட.
ஓ, மற்றது ஒரிஜினல் ஆப்பிள் செட், ஆப்பிள்ன்ற ஒரிஜினல் செட் இதோடையே வந்தது.
ஆ இது Okay okay. ஆ இதுக்கு ஏபாக்கிழமை எத்தனை நேரம்ண்ணா?
மற்றது ஏர்பேக்குன்னா டிரைவர் சீட்டுக்கும் பெறும், மற்றது கிளீனர் சீட்டுக்கும் பெறும், ரெண்டுக்கும் பெறும்.
ரெண்டு ரெண்டு தானே? Right right. மாதிரி அதே மாதிரி முன் ஸ்பேஸ் மாதிரி பின் ஸ்பேஸும் நல்ல பெருசாகவே இருக்குது.
இதுவும் ஃபேமிலிக்கு ஓகேயான வெஹிக்கிள்.
ரைட்.
கூடுதலாக எல்லாரும் பார்த்தாக்கள் விரும்புவினம். இதுவும் 1000 கிலோமீட்டர் பிலோலாம் நிற்கிது.
ஆ 1000 கிலோமீட்டர் ஓடினபடியா?
1000 கிலோமீட்டர் குறைவு. அதாவது 600 அப்படி அங்கேருந்து ஓடிக்கொண்டு வந்தது.
அந்த அந்த மட்டும் ஓடிக்கும்.
ஓ, 600 கிலோமீட்டர் அப்படி தான் நிற்கிது, 613.
ஓகே ஓகே. ஆ சரி சரி. பின் வாங்களா பாவம்.
இது வந்து பின்னுக்கும் ஒரு 3 பேர் இருக்கலாம், ஒரு 2 பேரும் ஒரு சின்ன பிள்ளையும் இருக்கலாம். ஓகேயா இருக்கும். மற்றது சரியான ஸ்பேஸ் கூட.
ஓ, இந்த ஹெட் பேஸ் எல்லாம் இல்லை, இது மூட்டை பேர்.
உயரமான ஆக்களுக்கு சரியா நல்ல வாகனம் இது.
ம்
கூடுதலாக்கள் விரும்பினோம். கூடுதலாக இந்த பிஸ்னஸ் செய்கிறாங்க, இது பிஸ்னஸ்கள் செய்கிறார்கள், மற்றது பேங்க் ஆக்கள் கூடுதலாக வெஹிக்கிள் வைத்த ஒரு லக்ஸரியான வெஹிக்கிள் இது.
Right right okay.
Japan தான். Okay.
Toyota RAIZE
RAIZE இதுவும் ஹைபிரிட் தான்.
இது ஹைபிரிட் என்ன?
ஹைபிரிட்
இது மாதிரி இது பெட்ரோல் பிளான் எப்படி இருக்கும் இதுண்ட வெகனாரோட?
வெகனார் மாதிரி தான் இதுவும் பாவிக்கும். ஜப்பான் தானே.
Right right. ஆனால் இதுக்கு ஸ்பேஸ் சும்மா நல்ல பெரிய ஸ்பேஸ் தானே, நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்குது பாருங்க. சும்மா ஒரு இந்த வெளிநாடுக்கான பெரிய பேக் கூடி ரெண்டு பெரிய பேக் கூடிய அளவுக்கு சும்மா இருக்குது.
ஓ, மற்றது பேட்டரி எல்லாம் இங்கே இருக்கு. பேட்டரி எல்லாம் இதுக்கான் இருக்கு.
ஆ, பேட்டரி இருக்கு. Right right right. Toyota RAIZE இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்ன?
ஓ, இதென்னா 2025 பதிவெல்லாம் வடிவாக செஞ்சு தரலாம், ஒரு சிக்கலும் இல்லை, எல்லா டாக்குமெண்ட்ஸும் கிளியர்.
ஆ,
இது வந்து இப்போ எங்கட ப்ரைஸ்ன்னு சொல்லல, பெருசாக இல்லை. 1.75, 1,75,00,000. வாகனத்தின் மதிப்பு இருக்குது தானே.
இந்த விலை வந்து 1,75,00,000. இதுக்கு என்ன மாதிரி லீசிங் எல்லாம் அதே மாதிரி என்ன?
லீசிங் எல்லாம் அதே மாதிரி தான், வெகனாருக்கு வர மாதிரி தான் இதுக்கும் பெறும்.
30% வரையுமே.
ஓ,
இப்போ நாங்கள் வந்து பிராண்ட் நியூ பெகினாரும் டொயாட்டா ரைஸும் பார்த்துனாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இவள்கிட்ட ஜூசிட் பேக்கில் 2-3 இருக்குது, அதையும் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயின் வென்யூ நிற்கிது. இது என்ன மாதிரி என்ன?
இது ஹையுண்டாய் வெனு.
ஓகே
இது இந்தியன்ட கொஞ்சம் ஸ்பெஷல் எடிஷன்.
ஓகே ஸ்பெஷல்.
இது triple number vehicle.
இது பார்த்தீங்கன்னா triple number CBJ 0529 இருக்கக்கூடிய சோப்பு பேர்னா ஹுண்டாய் வென்யூ.
இது ஒரு ஹோம் யூஸ் வெஹிக்கிள் தான். மற்றது இது ரெட் கலர், மற்ற லிமிடெட் எடிஷன். இது வந்து சன்ரூப் ஆப்ஷனும் இருக்குது இதில்.
ஆ
இதுவும் கிட்டத்தட்ட ரைஸ் மாய் தான், ரைஸ் மாய் அதே சைஸ் தான்.
ரைட் Right right. இது வந்து ஹுண்டாய் கொஞ்சம் காரணம் லோங்கான காரணம், நீட்டுக்கூட காரணம்.
ஓ, நெடு கூட.
ரைட், உள் வளங்க பார்ப்பேன்.
ஓ
இதுவுமே ஹைப்ரிட் தானே?
ஓ, ஹைபிரிட் தான். கிட்டத்தட்ட இது செலரியோ டைப் தான் அண்ணா.
Celerio. Right right.
Celerio, Suzuki Celerio type தான். அதே இன்ஜின் தான்.
Okay okay.
இது உள்ள இன்ஜின் டைப் எல்லாம் ஜெர்மன்ட.
Ah okay
மற்ற செட் எல்லாம் ஒரிஜினல் செட் தான் இதோட வந்தது. 80,000 கிலோமீட்டர் ஓடி நிற்கிது. First owner vehicle.
okay.
இதுவும் ஒரு ஃபேமிலிக்கு ஓகேயான வெஹிக்கிள்.
இதுவும் கூடுதலாக முன் ஸ்பேஸ் பின் ஸ்பேஸ் எல்லாமே நல்லா அழகாகவே இருக்குது. அது அல்டோக்கள் ஒப்படைக்க இதில் இந்த ஸ்பேஸ் எல்லாமே நல்ல அழகாகவே இருக்குது, பெருசாகவே இருக்குது. அது மாதிரி ஸ்பின் பேச பாருங்க.
இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலிக்கு ஓகேயான வெஹிக்கிள்.
அது மாதிரி நாங்கள் பின் பூட் பேச பார்ப்போம்.
பாருங்க, அதுவும் வந்து ஒரு பெரிய ஸ்பேஸாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வென்யூ பார்த்தீங்கன்னா CBJ 05 29 இலக்கமுடைய ஹுண்டாய் வென்யூ. ஆனால் எத்தனை ஆண்டு பாதி என்ன மாதிரி?
அது 2019-20.
Right. Owner?
Owner second owner.
Right. இதுக்கு என்ன விலை சொல்கிறீங்க?
இதுக்கு 95 லட்சம் மட்டும் வேல்யூவேஷன் மதிச்சது.
ம்.
இது 85 லட்சம் மண்டா கொடுப்போம்.
ரைட். இதுக்கு அதே மாதிரியும் லீசிங்கெல்லாம் செய்யக்கூடியதாக இருக்குமே.
ஓ,
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா பி நம்பரில் ஒரு டொயோட்டா டொல்ஃபின் நிற்குது. பார்த்தீங்கன்னா PE 8150 இலக்கமுடைய டொல்ஃபின் ஒன்று நிற்குது. இது என்ன மாதிரிண்ணா இது?
2003 உற்பத்தி. இது புதிய கலர் என்று சொல்றது. இது திரும்படி
இது பெட்ரோல் வாகனமா என்ன?
பெட்ரோல் வாங்க.
சரி, உள்ள இதை பார்ப்போம். நம்மள எத்தனை பேர் பயணிக்கக்கூடியது? 10 பேர் என்ன?
10 பேர். 10 பேர்.
ரைட். எவ்வளோ ஓடி இருக்கு?
2,20,000. இந்த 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 டைப் உள்ள வாகனங்கள் கூடுதலாக கொழும்போட்டங்கள் அப்படி ஏர்போர்ட் ஓட்டங்கள் ஓடுறாக்கெல்லாம் விரும்புறது.
பி நம்பர் விரும்புகிற கூட இல்லை ஆக்கள்.
ஓ, பி நம்பர் கூட விரும்பினோம். இது பிஇ நம்பர் கூட வெஹிக்கிள்.
ம்.
அதோட பெட்ரோல் வாகனம்.
ரைட். பார்த்தீங்கன்னா 11 பேர் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கு மேடம்.
மற்றது இது ஓ, மற்றது பின்னான் தொங்கல இருக்கிற சீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதில் லக்கேஜ்கள் ஏற்றக்கூடிய மாதிரி கலட்டியும் பாவிக்கலாம்.
வாய்க்கலாம்.
இந்த வேனில் சரியான ஒரு பிழையும் சொல்றதுக்கு இல்லை.
ரைட். பாருங்க, சீட் படங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து 3 5 8 10 பேர் போகக்கூடிய மாதிரி என்ன? 10 பேர் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, 10 பேர் கூடிய. மற்றது இது லைட் வெஹிக்கிள் தான்.
ரைட்டு.
இது வந்து 4 டோர் வெஹிக்கிள்.
என்ன விலை இது?
இது வந்து உங்களுக்கு பெட்ரோல் வாகனம். 1.16, 1,16,00,000.
1.16.
65 லட்சம் வரையும் லீஸ் போட்டலாம்.
Right, okay. Settle இருக்கணும் அப்படியே.
ஓ
இந்த வித ஸ்க்ராட்சுமே இல்லை, ஆக்சிடென்ட் ஃப்ரீ வாகனம்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட்சுபிஷி 4DR 51 நிற்கிது. இது என்ன மாதிரிண்ணா? கூடுதலாக இந்த வாகனம் வந்து எல்லாருமே கெத்து காட்டுறதுக்கு ஓடுறது கூட கிரேசி ஃபேன்ஸ் இருக்கிறேன்.
ஓ, எல்லாரும் விரும்பி நம்ம இது வந்து army green, Dark green.
okay.
மற்றது இது கூடுதலாக இளமாக்கள், மற்றது கொஞ்சம் சுற்றுலாக்களுக்கு கொஞ்சம் ஓகேயா இருக்கும்.
ஓப்பனாக இருந்து இப்படியே போய்க்கிறனால தான் இருக்கும்.
ஓ ஆ ஓ, ஃபோல்டிங் மடிக்கலாம்.
இதெல்லாம் ஃபோல்டிங் என்ன இது? இது ஃபோல்டிங் மடிக்கலாம் என்ன? ம்.
அப்படியே ஃபுல்லாக வந்து ஒரு ஜங்கிளுக்கு போய்க்கெல்லாம் ஒரு
மடிச்சோடக்கு இன்னும் கொஞ்சம் லுக்காக இருக்கும் வெஹிக்கிள்.
ஆமாம்.
மற்ற போராக்களுக்கு தெரியும் யார் யார் போகிறார்.
ம் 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 ம்
இதுக்கெல்லாம் டயர் எல்லாம் நாங்கள் செப்பரேட்டாக போட்டது, பெரிய டயர்.
ஓகே. இது மோடிஃபிகேஷன் பண்ணிங்க நீங்கள்?
ஓ, மோடிஃபைட் பண்ணி தான் இருக்குது.
Right right.
நார்மலாக ஜீப் மாடல்கள் மூடித்தான் வரும், ஓப்பன் ஸ்பேஸில் வராது.
வராது.
இதெல்லாம் நாங்கள் கஸ்டமர்ஸ்ட இதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செஞ்சது.
Right right. இதாங்க அந்த ஜங்கிள் பார்க்கலாம் இதான் கூட்டிகிட்டு போகிறோங்க என்ன?
ஓ, ஜங்கல் பார்க்குறதுக்குல்ல
அதுக்கெல்லாம் இதெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது. அந்த மாதிரி ஒரு இது வந்து எந்த ஒரு தரையிலையுமே ஓடக்கூடிய நல்ல ஒரு செம்ம இதாக இருக்கும் ஓடைக்க.
கிட்டத்தட்ட ஒரு லாங் ட்ரிப்புக்கு ஓகே. இப்போ jaffna ஒரு ஸ்ரீலங்காவை ஓவராக சுற்றி பார்க்கணுமென்றாலும் இது சுற்றி பார்க்கலாம், ஓகே.
எல்லா இடத்துக்கும் போக மலைநாட்டுக்கு எங்கேயுமே போகக்கூடிய இருக்கு ஈஸியான.
ஓ,
இதில்
மற்ற இது வந்து டீசல் வாகனம்.
எவ்வளோ வேலை செய்யும் டீசல்?
டீசல் எதன்னா எப்படியும் ஒரு 17 16 வேலை செய்யும்.
Right right. Okay, இது என்ன மாதிரி என்ன விலை சொல்கிறீங்க இதுக்கு?
இது 30 லட்சம் எங்களோட விலை சொல்கிறோம்.
பழைய வாகனங்கள் லீசிங் செய்யலாமா இதுக்கு?
இதுக்கு லீசிங் செய்யல, இது ரெடி கேஷ்ன்றா தான் எடுக்கலாம்.
இது லீசிங் செய்யலாம். பழைய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா ரைட். 30 லட்சம்.
30 லட்சம்.
ஓகே ஓகே. அப்போ அண்ணா வந்து எவ்வளோ இந்த பிஸ்னஸ் செய்கிறீங்க, வாகன பிஸ்னஸ்?
இது இப்போ நியூ மாடல் ரக்க வலிக்கிட்ட அப்புறம் தான் நாங்கள் செய்கிறோம்.
Right right
உங்களுக்கு என்னென்ன வெஹிக்கிள் தேவைன்னாலும் எங்களை கண்டாக்ட் பண்ணால் நாங்கள் எல்லாம் செஞ்சு தருவோம். லீசிங் ஆப்ஷன்லேருந்து எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட சகலதும்.
ரைட்
கஸ்டமர்ஸு இப்போ நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் தேவையான வாகனங்களை செட் பண்ணி தருவோம்.
ரைட். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கேள்வி வீட்டில் வந்து பெகனாரும் அல்டோவும்.
ஓ, அல்டோவில் எல்லா சகல வெஹிக்கிளும் நாங்கள் செஞ்சு தருவோம்.
என்ன அல்டோலாம் கிட்ட எடுத்து தருவீங்களா? ரைட்டு. ஓகே, உங்களோட தொடரில் வந்து சொன்னீங்கன்னா உங்களை பார்த்துட்டு தொடர்றார்கள் இல்லை பார்த்தீங்கன்னா வேண்ட.
டிக்டாக்ல வந்து பிடி ஓட்டோமாட், பிடி ஓட்டோமாட்னு சர்ச் பண்ணீங்கனாலே வரும்.
ஓகே
மற்றது இன்ஸ்டாகிராம்லேயும் பிடி ஓட்டோமாட்னு இருக்குது. அந்த கண்டாக்ட் நம்பர் வந்து 077 956 99 20.
ஓகே.
மற்றது எக்ஸ்ட்ரா நம்பர் 075 84 54 754. என்ன வகையான வெஹிக்கிள் வேணுமென்றாலும் எங்களை கண்டாக்ட் பண்ணுங்கள்.
என்ன டைம் திறப்பீங்க நீங்கள்?
மார்னிங் 8ல இருந்து நைட்டு 9 மட்டும் ஓப்பனில் இருக்குது.
சனி ஞாயிறு?
சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை க்ளோஸில் இருக்குது.
சரி, ஓகே, சரி அண்ணா.
ஓகேண்ணா.